மின்னோட்டத்தின் வேதி விளைவுக்காக ஒரு சோதனை பார்க்க போகிறோம். அது என்ன பண்ணியிருக்கிறோம், ஒரு பேட்ரி, ஒரு மின்தடை, ஒரு பல்பு, எல்இடி பல்பை என்ன பண்ணியிருக்கோம், ஒரு சர்க்கியூட்டாக இணைச்சிருக்கோம். இதுக்கு பேர் தான் வந்து என்னது, மின் சுற்று. இப்போ இந்த மின் சுற்றை இணைக்கும் போது இந்த பல்பு எரியுது, எல்இடி பல்பு எரியுது. இப்போ இது என்ன பண்ணுறோன்னா, இந்த தண்ணியில் வைக்கிறோம். தண்ணியில் வைக்கும்போது ஒரு வேதி வினை நடைபெற்று இந்த பல்பானது எரியும். அதுதான் மின்னோட்டத்தின் வேதி விளைவு அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியில் வைக்கிறோம். தண்ணியில் வைக்கிறதுக்கு முன்னாடி எரியலை. இப்போ தண்ணியில் வச்ச பிறகு என்ன பண்ணுது, எரியுது. இந்த நேரத்தில் இதை மட்டும் காட்டு. இந்த மஞ்சள் கலரில் இருக்கும். இந்த மஞ்சள் கலர் ஒயரில் பார்த்தீங்கன்னா சில பபுள்ஸ் இருக்கிறத பார்க்கலாம். அதுக்கு என்ன காரணம்னா, இந்த நீரில் உள்ள அந்த ஹைட்ரஜன் அணுக்கள் என்ன பண்ணுது, வெளியே வருது. இதுக்கு பேர் மின்னார் பகுப்புன்னு சொல்லலாம். சரியா? இதுக்கு பேர் தான் மின்னோட்டத்தின் வேதி விளைவு. அந்த பபுள்ஸ் எடு. இந்த பபுள்ஸை பார்க்கலாம். இது என்ன விளைவு, வேதி விளைவு. இப்போ இதில் இப்போ சாதாரணமாக எரியறது, உப்பு போட்ட பிறகு எப்படி எரியுதுன்னு பார்ப்போம். பாஸ் பண்ணு, உப்பு போடு, போடு போடு, இன்னும் போடு. பாரு, முன்னாடி எரிஞ்சதை விட இப்போ அந்த பல்பு என்ன பண்ணுது, நல்லா பிரகாசமாக எரியறதை பார்க்கலாம். அப்போ நீரில் உள்ள அந்த உப்புன்றது என்னது, சோடியம் குளோரைட். அது வந்து என்ன பண்ணுன்னா இன்னும் நல்லா மின்சாரத்தை கடத்தும் தன்மையை உடையது. அப்போ சாதாரண நீரை விட உப்பு நீர் என்ன பண்ணும், மின்சாரத்தை நன்கு கடத்தும். இந்த கலக்கி விடு, அப்படியே கலக்கி விடு, இந்த குச்சி எடுத்து. இன்னும் கொஞ்சம் உப்பு போடு. ஓகேவாம்மா? இப்போ மின்சாரத்தை என்ன பண்ணுது, கடத்துது. இது வந்து மின்னோட்டத்தின் வேதி விளைவுக்கான ஒரு சோதனை. பார்த்தீங்கன்னா இந்த பபுள்ஸ் வர்றதையும் பார்க்கலாம். இதுலேருந்து சிவப்புலேருந்து பபுள்ஸ் வராது, எல்லோலேருந்து பபுள்ஸ் நிறையா வருது பாருங்க. சரி, நான் பாஸ் பண்ணுறேன்.